பொறுக்கி பய காரி துப்பிடுவேன். காருக்குள் வரம்பு மீறி பேசிய கம்ருதீன், மயங்கி விழுந்த Sandra. Bigg Boss Tamil season nine நிகழ்ச்சியில் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் மூலம் விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த சீசனின் முதல் இறுதிப் போட்டியாளர் யார் என்பதை தீர்மானிக்கும் என்பதால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் போட்டியாளர்களான சபரி மற்றும் கம்ருதீன் இருவரும் இந்த டாஸ்கில் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு முன்னணி வகித்து வருகின்றனர். புள்ளிகள் பட்டியலில் இந்த இருவருக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவி வருகிறது. டிக்கெட் டு ஃபினாலே என்பது பல்வேறு சுற்றுகளை கொண்டது. இதில் போட்டியாளர்களின் உடல் வலிமை, மன உறுதி மற்றும் சகிப்புத்தன்மை போன்ற திறன்கள் சோதிக்கப்படும். அதிக புள்ளிகள் பெறும் போட்டியாளர்களுக்கு நாமினேஷனில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டு கோல்டன் டிக்கெட் கிடைக்கும். இந்த கோல்டன் டிக்கெட்டை யார் வெல்வார்கள் என சமூக வலைதளத்தில் கணிப்புகள் அதிகரித்து வருகின்றன. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் ஆரம்பிக்கப்பட்ட நாளில் இருந்து கம்ருதீன் மூர்க்கத்தனமாக விளையாடி வருகிறார். பந்து டாஸ்கின் போது கம்ருதீனுக்கும் பார்வதிக்கும் இடையே அடிதடி ஏற்பட்டு தள்ளுமுள்ளு வரை சென்றுவிட்டது. பின் ஹவுஸ்மேட்டுகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அவர்களை சமாதானப்படுத்தினார்கள். இதையடுத்து நேற்று பார்வதி, கம்ருதீன் இருவரும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு சாண்ட்ராவை டார்கெட் செய்தனர். இதனால் இருவருக்கும் இடையே பெரிய சண்டை வெடித்தது. இதையடுத்து இன்றைய எபிசோடுக்கான ப்ரோமோ வெளியாகியுள்ளது. கடுமையான கார் டாஸ்கில் ஒருவர் மீது ஒருவர் இடமே இல்லாமல் மொத்த பேரும் அந்த காருக்குள் அமர்ந்து கொண்டிருக்கின்றனர். அப்போது கம்ருதீனுக்கும் சாண்ட்ராவிற்கும் இடையே சண்டை நடக்கிறது. அதில் சாண்ட்ரா, உன்னுடைய கேரக்டர் என்ன என்பது ஊருக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்லை என சொல்கிறார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.